நம்பிக்கையிலும் துல்லியம் பார்க்கக்கூடிய துலாம் ராசிக்காரர். இவர்கள் ராசிக்கு 6 கூடைய ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி, 3 கூடைய முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாகிய ஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. அதுவே நல்லதா ராசியை பார்ப்பார். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், திருமண முயற்சி அத்தனையும் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அந்த 100 நாட்கள்னு சொல்லலாம். இவங்க பட்ட கஷ்டமெல்லாம் குறையக்கூடிய ஒரு நாள், கிடைக்கிற வாய்ப்பையெல்லாம் தனக்கு பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு நாள்.
சரி, இந்த காலகட்டங்கள்ல துலாம் ராசினியர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டா சிறப்பா இருக்கும்?
டிசம்பர் மாசம் 4ஆம் தேதியிலிருந்து 2026 மார்ச் 11 வரை வக்ரகதியில இருக்க போறார். அப்போ ஒரு தெய்வ கிரகம், சிந்தனை கிரகம் போய் வக்ரமாகும் போது விருச்சக ராசியினுடைய ரகசிய பக்கங்கள் எல்லாம் வெளியில வரப்போகுது. ரகசிய பக்கங்கள்லாம் என்ன அர்த்தம்? இவங்க என்ன தப்பா பண்ணாங்க? அப்படி கிடையாது. இந்த நேரத்துல எடுக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய முயற்சி, இந்த நேரத்துல எடுக்கக்கூடிய திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கொஞ்சம் ஒரு 90 நாளைக்கு தள்ளி போட்டுருவாங்க. நம்மளுடைய கையை வச்சு நம்ம கண்ணை நாமே குத்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறத உணர்ந்து இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் பரவாயில்ல, மௌன சாமியாரா இருங்க, வாயை மட்டும் திறந்துடாதீங்க, பிரச்சனை அதிகமாயிரும். சரியா இருந்துகிட்டோம்னா அந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது நடக்கும். சொந்த வீடா இருந்தாலும் ராசியாதிபதி குரு பகவானா இருந்து ராசிநாதன் போய் வக்ரகதியில உட்கார போறார். 7ஆம் இடத்துல இருக்கிற குரு நன்மை தாங்க. ஆனா அதே நேரத்துல ராசியாதிபதி சுகாதிபதி போய் வக்ரம் பெறும்போது,
வணக்கம் சார்.
வணக்கம், குரு வாழ்க, குருவே துணை.
குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சி பத்தி பேசியிருந்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல விளக்கமான வீடியோ. கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து எல்லா ராசினியர்களுமே அதீத நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த பெயர்ச்சியிலையாவது நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லபடியா மாறுமா, எதிர்பார்த்ததெல்லாம் நடக்குமா அப்படின்னு. இருந்தாலும் கூட அதுல வந்து நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து மார்ச் 11 2026 வரைக்கும் இந்த குறிப்பிட்ட காலம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. துலாம் ராசிக்காரங்க எதுலேயுமே வந்து துல்லியம் பார்ப்பாங்க சார். இவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு?
நீங்க சொல்ற மாதிரி துல்லியங்கிறது பணத்துல மட்டும் இல்லைங்க, தராசுல மட்டும் இல்லைங்க, நாணயத்துல மட்டும் இல்லைங்க, நம்பிக்கையிலும் துல்லியம் பார்க்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள். அவங்க என்ன மிஞ்சி போனா கேட்குறாங்க, நான் ஒரு பக்கம் சரியா இருக்கேன், என் பக்கத்துக்கு நீயும் சரியா இருக்கியா, நான் ஒரு பக்கம் எல்லாத்துலயும் நியாயமா இருக்கேன்ல, அந்த நியாயம் வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இவர்கள் ராசிக்கு 6 கூடைய ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி, 3 கூடைய முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாகிய ஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. அதுவே நல்லதா ராசியை பார்ப்பார். அதுல வக்கரமாயிட்டா, எதிரி போய் வக்கரமாயிட்டா எல்லாத்துலையும் சமநிலையை விரும்பக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சமநிலையான சூழ்நிலை உருவாகும். வேலையில, உத்தியோகத்துல, படிப்புல, திருமணத்துல எல்லா விஷயமும் அப்படியே பாதியில நின்றுகிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், திருமண முயற்சி அத்தனையும் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அந்த 100 நாட்கள்னு சொல்லலாம். அதாவது டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை அந்த 90 to 100 நாட்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இவர்களது துல்லியத்திற்கு துயரை நீக்கக்கூடிய ஒரு நாள்.
இவங்க பட்ட கஷ்டமெல்லாம் குறையக்கூடிய ஒரு நாள், கிடைக்கிற வாய்ப்பையெல்லாம் தனக்கு பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு நாள், கிடைத்த வாய்ப்புகளை தன்னுடைய உயர்வுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நாள். அந்த உயர்வு இவர்களுக்கு உன்னதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அந்த உன்னதம் இவர்கள் வாழ்க்கையின் அடுத்த படியை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அந்த 100 நாட்களும் துலாம் ராசி துள்ளி குதிக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். சுய ஜாதகத்திலையும் குரு நல்லா இருந்து தசாபுத்தியும் நல்லா இருந்தா துலா ராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லையா அப்படின்ற மாதிரி, நாலு பக்கமும் வாசப்படி நாலு பக்கமும் வசந்த காத்து வருதியா அப்படின்ற மாதிரி துலா ராசிக்கு திரும்பும் திசையெல்லாம் தென்றல் காற்று வீசும், திரும்பும் பக்கமெல்லாம் ஆதரவு கிடைக்கும், திரும்பிய ஆதரவுகள் எல்லாம் இவர்களுக்கு பரிசாக மாறும், கிடைச்ச பரிசெல்லாம் வாய்ப்பாக மாறும், கிடைத்த வாய்ப்புகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையை உயர்த்துவதாக அமையும். இது துளாராசி.
வாய்ப்பு வரும் அப்படின்னு சொன்னீங்க சார், இது வந்து பணமா மாறுமா?
நிச்சயமா. ஏன்னா வாய்ப்பு வந்துட்டு அந்த வாசல் வரை வந்துட்டு போனா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி. பணம் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிதாக வருதோ இல்லையோ, ஏற்கனவே விட்ட பணம், கொடுத்த பணம், வரவேண்டிய பணம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த வக்ரகுருனால உருவாகும். அல்லது பணம் வந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த வக்ரகுரு என்பது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு.
நம்பிக்கைன்னு சொல்லியிருக்கீங்க சார். சரி, இது குடும்ப வாழ்க்கையில இந்த நம்பிக்கை வருமா?
குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையும் அவங்க துளாராசிக்காரர்களை ஒருத்தர் தப்பா புரிஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை சரியா மற்றவர்கள் புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டங்களை உருவாகும். அது மீறி குரு வக்கரமாகறதுனால தப்பா புரிஞ்சுட்டா புரிஞ்சுட்டு போ, இப்போ எனக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி துளாராசிக்காரர்கள் அதை அசால்ட்டா அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு மனநிலையை வக்ரகுரு கொடுப்பார். நீ தப்பா நினைச்சு எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி அடுத்த கட்ட மூவான்னு சொல்றாங்கல்ல, அது துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் சரி காதலிலும் சரி அடுத்த கட்ட நகர்வை தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு துளாராசிக்கே உண்டான துல்லியத்தோடு எடுப்பார்கள்.
சரி, இந்த காலகட்டங்கள்ல துலாம் ராசினியர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டா சிறப்பா இருக்கும்?
துளாராசிக்காரர்கள் சாமியை கூட சோகமா இருந்தால் அவர்களுக்கு பிடிக்காது. சுவாமியை அலங்காரம் இல்லாமல் இருந்தாலும் அவர்களுக்கு பிடிக்காது. சுவாமி ஐஸ்வர்யத்தோடு இருக்க வேண்டும், அலங்காரத்தோடு இருக்க வேண்டும், நகைகளோடு இருக்க வேண்டும், பட்டு பீதாம்பரத்தோடு இருக்க வேண்டும், தேரிலே பவனி வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் கோவிலில் இருக்கக்கூடிய தேரையும் சுவாமியையும் இந்த காலகட்டங்களில் வழிபாடு பண்ணணும். பெரும்பான்மையாக துளாராசிக்காரர்கள் பெருமாளை இந்த காலகட்டங்களிலே வழிபாடு செய்வது சிறப்பு.
விருச்சிக ராசினியர்கள் இவங்க என்ன யோசிக்கிறாங்க? இந்த சிந்தனை வந்து அவங்களுக்கே புரியாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி இந்த சிந்தனையெல்லாம் சரி பண்ணுமா சார்?
நீங்க சொல்ற மாதிரி என்ன யோசிக்கிறேன் அப்படிங்கிறது தனக்கே புரியாம இருக்கிறதுக்கான ஒரே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புத்திக்கான கிரகம், அதாவது ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மனம், புத்தி, சிந்தனை, பூர்வ புண்ணிய, தெய்வ அனுகூலங்களை இயக்கக்கூடிய குரு பகவான் போய் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அவருடைய பார்வை பலன் 2ஆம் இடத்துக்கு இருந்தாலும் கூட 8ல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்னும் ஒரு 90 to 100 நாள்னு வச்சுக்கோங்க. டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 2026 மார்ச் 11 வரை வக்ரகதியில இருக்க போறார். அப்போ ஒரு தெய்வ கிரகம், சிந்தனை கிரகம் போய் வக்ரமாகும் போது விருச்சக ராசியினுடைய ரகசிய பக்கங்கள் எல்லாம் வெளியில வரப்போகுது. ரகசிய பக்கங்கள்லாம் என்ன அர்த்தம்? இவங்க என்ன தப்பா பண்ணாங்க அப்படி கிடையாது. நிறைய விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு அடக்கி வச்சுக்கிட்டு நம்ம வாயை திறந்தா பிரச்சனை வந்துடும், நம்ம வாயை திறந்தோம்னா மகன் வாழ்க்கை போயிடும், மக வாழ்க்கை போயிடும், நம்ம ஏதாவது பேச போய் எதிர்பார்த்துல இருக்கவே ஏதாவது ஒன்று சிந்திச்சுக்கிட்டு அது நமக்கே வினையாகி நம்ம குடும்பத்துக்கே பாதிப்பு வந்துடும். நம்ம மனசுக்குள்ளே போட்டு செமிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்மளோட போட்டோம், நம்ம அழுத்தம் நம்மளோடு குறையட்டும், நம்மளுடைய பாதிப்பு நம்மளையே தாக்கட்டும் அப்படின்னு மனசுக்குள்ள நிறைய ரகசியங்களை காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய, காப்பாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய, கடந்து சென்றுகிட்டு இருக்கக்கூடிய, கவலையோடு இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு கட்டத்தில் வாயை துறக்கிற மாதிரி சூழ்நிலையை கொண்டுட்டு வந்து குரு விட்டுருவார். எவ்வளோதான் பொறுத்துக்கிறது, எவ்வளவுதான் அடியை தாங்கிறது அப்படின்ற ஒரு நிலை விருச்சக ராசிக்கு வக்கர குரு உருவாகும். நம்ம ஏதோ ஒன்று பேச போக உன்னால தான் குடும்பம் போச்சு, உன்னால தான் பொண்டாட்டி போச்சு, உன்னால தான் எல்லாமே போச்சு அப்படின்னு ஒரு பக்கம் மகன், ஒரு பக்கம் மக, நீ ஒரு பக்கமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற, என் பக்கம் திரும்புறதே கிடையாது அப்படின்னு மக, ஒரு பக்கம் பேரன் பேத்தி பிள்ளை மேலே பாசமாக வச்சுருந்து உங்கள் கூட இருக்கிறதுனால என் பிள்ளை கெட்டு போயிடும், எங்கள் பிள்ளைய கூப்பிட்டு நான் வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு குடும்பம் இவர்களை விட்டு பிரிய வேண்டிய நிர்பந்தம்.
ஓ.
ஒரு பக்கம் மனைவி, ஒரு பக்கம் கணவன், ஒரு புரிதல் இல்லாத இனம் புரியாத கவலையை சுமந்துக்கிட்டு இருக்கிற விருச்சக ராசிக்கு, ஏன்னா ஏற்கனவே 8ல் இருக்கிறதுனால வக்கரகுரு இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஏற்றி விடுவார்.
ம். ம். ஓ.
தேவையில்லாத பிரச்சனையை தூக்கி தலையில வைக்க வைப்பார். தலையில வச்ச பிரச்சனைனால மனசுக்குள்ள குடைச்சல் வரும். மனசுக்குள்ள குடைச்சல் வர்றதுனால உடம்புல வியாதி வரும். உடம்புல வியாதி வர்றதுனால பார்த்துக்கிறதுக்கான ஆள் இல்லாத சூழ்நிலை உருவாகும். பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாத சூழ்நிலை இருப்பதனால மனசுக்குள் தவிப்பு வரும். தவிப்பே ஏக்கமாக மாறி விருச்சக ராசிக்கு அப்படியே ஒரு கவலையோட ஒரு 100 நாட்களை கடக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய முயற்சி, இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கொஞ்சம் ஒரு 90 நாளைக்கு தள்ளி போட்டுருவான். ஏன்னா நம்ம மனசே நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்குது, நம்ம முயற்சியே நமக்கு எதிராக திரும்புது, நம்ம பேச்சே நம்மளை கேட்கல, நம்மளுடைய கையை வச்சு நம்ம கண்ணை நாமே குத்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்குங்கிறத உணர்ந்து இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள். நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இன்னும் அந்த ஆள் நெகட்டிவாகவே சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை உணர்ந்து பேசுறாருன்னு நினைப்பாங்க. அதனால விருச்சக ராசிக்காரர்களை நான் சொல்றேன், உங்க பிரச்சனையை உணர்ந்ததால், உணர்ந்து கொண்டு இருப்பதால் நான் இதை சொல்றேன். அதனால இந்த வக்ரகுருவை கொஞ்சம் ஒரு 100 நாளைக்கு சைலண்ட் மோட்ல ஆயிடுவோம். எதுக்கு பிரச்சனை நமக்கு, நம்ம எதுக்கு வாயை திறக்கணும், இல்லைன்னா வீட்டை விட்டே வெளியில போயிடுவோம், கோவில் குளத்துல போய் உட்காருவோம், கொஞ்ச நாள் சாமியை கும்பிடுவோம். வாழ்க்கை முழுசும் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ கோவில் ஸ்தலத்திலே போய் உட்காந்துக்கிறேன் ஐயா அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஒரு சாமியார் வேஷம் போட வேண்டிய நிர்பந்தத்தை குரு கொண்டுட்டு வந்து கொடுப்பார். பரவாயில்ல, மௌன சாமியாரா இருங்க, வாயை மட்டும் திறந்துடாதீங்க, பிரச்சனை அதிகமாயிரும்.
ஆனா சில சமயங்கள்ல நம்ம மௌனமாவே இருந்தாலும் பிரச்சனை எங்கேயாவது தேடி வரும்ல சார், இவங்களுக்கு எப்படி?
பிரச்சனையை தேடி வந்தாலும் கூட குரு பகவானுடைய வக்ரம் பெற்றிருந்தாலும் அவருடைய பார்வை பலனில் மறைமுக வருமானம், திடீர் லாபங்கள், எதிர்பாராத ஆதாயங்கள், வேலையில சில மாற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும். ஆனால் என்ன கொஞ்சம் கொஞ்சம் நம்மகிட்ட இதெல்லாம் இருக்கேன்னு பவரை காட்டினோம்னா குரு ரிவர்ஸ் கீரை போட்டு வெளியில போயிடுவார். ஆகையினால விருச்சிக ராசிக்காரர்கள் மௌனத்தையும் தனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் ரகசியத்தை காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு ராசி ரகசியமாகவே வச்சுக்கிட்டா நல்லது நடக்கும். 4 பேர்கிட்ட சொன்னீங்கன்னா நடக்காம போயிடும், அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ரகுரு பயிற்சினால நிறைய வில்லங்கங்களை சிக்கிக்கிறது, இந்த ரகசியமாக வச்சிருந்த விஷயங்கள்லாம் வெளியில வர்றது, இந்த மாதிரியான ஒரு மன உளைச்சல் குடைச்சல் இவர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனம் தேவை.
என்ன சார் விருச்சிக ராசிக்கு மட்டும் தொடங்குனதுல இருந்தே இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? சரி, ஒரு வரியில சொல்லுங்க சார், இவங்க நல்லா இருக்கணும்.
விருச்சிக ராசி தொடங்குனது வந்து இல்லைங்க, வாழ்க்கையை தொடங்குனதுல இருந்தே விருச்சிக ராசிக்கு இப்படித்தான் இருக்கு. அதனால சொல்றேன், இவங்க பிறர் பாராட்டுவதற்காக வேலை செய்வார்கள், பாராட்டுவதற்காக மனதார வேலை செய்வார்கள், மனதை கொடுத்து வேலை செய்வார்கள். வீட்டில் சமைக்கும் போது கூட முழு மனசோட சாப்பிட்றவங்க நல்லா இருக்கணும், எனர்ஜியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷத்தோடு இருக்கணும், சாப்பிட்டவங்க மறுதடவை வந்துட்டு போகணும் அப்படின்னு நினச்சி சோறு போடக்கூடிய ஒரு விருச்சக ராசிக்கு தொடர்ச்சியாக சனி பயிற்சி, அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சனி, அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து இப்போ வக்கர குரு எல்லாம் போட்டு ஒரு மாதிரி படுத்துறதுனால நானாவது ஆறுதலாக பேசணுமே அப்படின்னு நினச்சி தான் சொல்கிறேன். மௌன விரதமே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய இந்த வக்ரகுரு கூடுமான வர வாய் பத்திரம் சரியா இருந்துக்கிட்டோம்னா, அந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது நடக்கும். முருகனை கும்பிடுங்க. இந்த வக்ரகுரு காலங்களை பொறுமையா இருங்க. 90 நாட்கள் மிக மிக கவனமாக இருங்க.
சரி, தனுசு ராசினியர்கள் ராசியாதிபதியே குரு, தன்னுடைய சொந்த வீடு தானே அப்படின்னு கருணை காட்ட போறாரா, இல்ல இந்த 100 நாட்கள் இவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
சொந்த வீடா இருந்தாலும் ராசியாதிபதி குரு பகவானா இருந்து ராசிநாதன் போய் வக்ரகதியில உட்கார போறார். நீங்க சொன்ன அந்த 100 நாட்கள்ங்கிறது டிசம்பர் மாசம் 4ஆம் தேதியிலிருந்து 2025 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை குரு வக்ரகதியில நிற்க போறார். இந்த வக்ரகதியில நிற்கும் போது என்ன ஆகும்னா, ஏற்கனவே தனுசு ராசிக்கு சதுரகிரி போலாமா வெள்ளியங்கிரி போலாமான்னு இருக்குது வாழ்க்கை. குரு கூப்பிடுவார், நீ ஏன் இங்கே போற, காசிக்கே போயிரு அப்படின்றவார். உனக்கு பாஸ்போர்ட் நேராக டேராடூனுக்கு அங்கிட்டு அனுப்பிச்சிடறேன் போயிரு அப்படிம்பாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்தில் சாமியாரா இருந்தீங்கன்னா உனக்கு தொல்லை உரிமையா, சாமியாரா இருக்கிற வாழ்க்கையை கூட வெளியில போய் அனுபவிச்சுக்க அப்படின்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்களை குரு ஆன்மீக வழியில எடுத்துட்டு போறதுக்காக அவ்வளவு சோதனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். ராசியாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது நல்லதெல்லாம் கெட்டதா தெரியும், கெட்டதெல்லாம் நல்லதா தெரியும். நல்லது பண்றவன் பூரா கலண்டு போயிடுவான், கெட்டது பண்றவன் பூரா கூட வருவான். தன்னை புரிந்து கொண்ட ஆத்மார்த்தமாக நம்பக்கூடிய இவர் சரியா இருப்பாரு, சரியா இருப்பாங்க. ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே கூட இவர்களை புரிந்து கொள்ளாத ஒரு தப்பான கோணம் என்பது சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு காலம். இவங்களை விட்டு விலகக்கூடிய காலம், இவர்களுக்கு எதிராக திசை திரும்பக்கூடிய ஒரு காலம், இவர்களுக்கு எதிரியை இவர்களே உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஏற்கனவே குரு கொடுத்துக்கிட்டு தயார் இருக்கிறார். வக்கரமா இன்னமா கொடுப்பார், இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பார். 7ஆம் இடத்துல இருக்கிற குரு நன்மை தாங்க. ஆனா அதே நேரத்துல ராசியாதிபதி சுகாதிபதி போய் வக்கரம் வரும்போது, நான் ஏன் இதை வந்து உங்களுக்கு கஷ்டப்படுற விஷயத்தை கூட நான் கொஞ்சம் கடந்து போகிறதுக்கு ஈஸியாக சொல்கிறேன் அப்படின்னா, கெட்ட நேரம் ரொம்ப கம்மியாக தானே இருக்குது, நல்ல நேரம் பின்னாடியே வந்துரும்ல, அப்படி கடந்து போயிடணும் நம்ம. இதை கெட்ட நேரமாகவே நீங்கள் கருதி கொள்ள வேண்டாம், அனுபவ பாடமாக கருதி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தனுசு ராசிக்கு இருக்கு. ஏற்கனவே நிறைய அனுபவம் இருக்குது, நான் இதுக்கு மேற்கொண்டுமா அனுபவம் கிடைக்கணும்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய காலம். பணத்திலிருந்து, தொழிலிருந்து, வேலைவாய்ப்புலேருந்து, சேமித்த பணத்திலிருந்து, இடமாற்றத்திலிருந்து, செய்கிற முயற்சியிலேருந்து, நடக்கக்கூடிய காரியங்களிலிருந்து, நடந்துகிட்டு இருக்கிற காரியங்களிலிருந்து, நடத்தக்கூடிய திட்டங்களிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம் தனுசு ராசி.
இந்த 100 நாள்ல இவங்க சந்திக்க போற இந்த ரிஸ்கை எப்படி கடந்து போகணும் சார்?
மனசை நிம்மதியாக வச்சுக்கணும். மனசை நிம்மதியாக வச்சுக்கிறதா இருந்தால் எதுக்கும் கவலைப்படக்கூடாது. 100 நாள் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு வைராக்கியத்தோடு இருக்கணும். இது நல்ல காலம் தான். குரு பார்வைங்கிறதெல்லாம் நல்ல காலம் தான். ராசியாதிபதி வக்ரமாகும் போது நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் கையை மீறி போகும். 4 பேருக்கு எப்பயும் பாடம் நடத்துகிற தனுசு ராசிக்கு தனக்கு பாடம் இன்னொருத்தன் வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி சூழ்நிலையை குரு உருவாக்கி கொடுத்துருவார். அட்வைஸே நம்ம ரொம்ப கேட்குற மாதிரி ஆயிரும். அட்வைஸ் பண்ணது போக அட்வைஸ்னால ரொம்ப மனசு காயப்படுற மாதிரி ஆகும். 10 பைசா சொல்லுவாங்கல்ல, அம்மா ஜல்லிக்கு புரோஜனம் இல்லையான்னு, அந்த மாதிரி ஆட்கள்லாம் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலையை குரு பகவான் உருவாக்குவார். சேத்தான் காலம்ட்டு கடந்து போங்க, நிம்மதி இருக்கும். இந்த நேரங்களில் பலருக்கு வழிகாட்டக்கூடிய தனுசு ராசிக்காரருக்கு உங்களை வழிநடத்த இறையருள் தேவை, அந்த குருவினுடைய தயவு தேவை. அந்த குருவை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இஷ்ட குருவை வழிபாடு பண்ணுங்கள். தட்சிணாமூர்த்தியும் கும்பிடுங்கள்.